பள்ளிக்கு செல்லுகின்ற பிள்ளைகள், கல்லூரிக்கு செல்லுகின்ற பிள்ளைகள், அலுவலக பணிகளுக்கு செல்லுகின்ற நபர்களிடத்தில் நாம் ஒன்றை அவசியம் கட்டாயம் பார்த்திருப்போம், அடையாள அட்டை. அந்த அடையாள அட்டையானது அந்த நபர் எந்த பள்ளியில் எந்த கல்லூரியில் படிக்கிறார் அல்லது எந்த துறையில் எந்த அலுவலகத்தில் பணி செய்கிறார் என்பதை நாம் அதை பார்க்கும் பொழுதே நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இப்பேற்பட்ட ஓர் அடையாளத்தை கிறிஸ்து இன்று நமக்கு கொடுத்திருக்கிறார். செய்தி வாசகத்தில் இயேசு தம்முடைய சீடரிடத்தில் சொல்லுகிறார், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். இந்த முதல் சிந்தனையை, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிற சிந்தனையை நம்முடைய வாழ்வுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது உண்மையாகவே நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துகிறோமா என்கிற ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது பதில் இல்லை என்றுதான் சொல்ல முடிகிறது. பல வேளைகளிலே நம்முடைய அன்பை நாம் இவரை தான் நான் அன்பு செய்வேன், இவரை வெறுத்து ஒதுக்குவேன், இவர் எனக்கு தேவையில்லை, இவர் எனக்கு தேவை என்று பாகுபாடுகளோடு நம்முடைய அன்பு இருக்கிறது. இயேசு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள், பாகுபாடு பார்த்து அன்பு செலுத்துங்கள், பண வசதியை பார்த்து அன்பு செலுத்துங்கள், அவருடைய நிலைமையை பார்த்து அன்பு செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். ஒவ்வொரு மனிதனும் என்னுடைய சகோதரன். ஒவ்வொரு மனிதனும் கடவுளுடைய சாயலிலே உருவிலே படைக்கப்பட்டிருக்கிறான். ஆகவே கிறிஸ்துவை பின்பற்றுகிற நீங்களும் நானும் ஒருவர் மற்றவரிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும். பல வேளைகளிலே நாம் இலவசமாக எது கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். திடீரென தமிழக அரசோ அல்லது ஒன்றிய அரசோ ஏதோ ஒரு இலவசத்தை அறிவிக்கிறது, அதை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் நம்மில் யாரும் கிடையாது. ஏன்? நம்முடைய வரி பணத்திலிருந்து தானே கொடுக்கிறார்கள், ஆகவே அதை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், எந்த தவறும் இல்லை, பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இலவசமாக நாம் எதையாவது கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம மனம் வருவது இல்லை. மிக குறிப்பாக இந்த அன்பு, கடவுளிலிருந்து நாம் இலவசமாக ஏராளமான அன்பை பெற்றுக்கொள்ளுகிறோம்.
அந்த அன்பை மற்றவிடத்திலே நாம் செலுத்த வேண்டும், மற்றவிடத்தில் அந்த அன்பை காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு விதமான பாகுபாடுகள், நமக்கு நாமே பல வட்டங்களை அமைத்துக் கொள்ளுகிறோம். நான் இவருடைய வீட்டிற்கு செல்ல மாட்டேன், இவரை அன்பு செய்ய மாட்டேன், இவருடைய நிகழ்வுக்கு எதுக்கும் வரக்கூடாது என்கிற ஒரு சிறிய வட்டத்திற்குள் நம்மை வைத்துக் கொள்ளுகிறோம். இதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அன்புக்குரியவர்களை, நாம் பெருமை பாராட்டிக் கொள்ளலாம். மனிதர்களாகிய நாம் தொழில்நுட்பத்திலே வளர்ந்து விட்டோம் என்று பாராட்டிக் கொள்ளலாம், நம்மை வாழ்த்திக் கொள்ளலாம். ஆனால் ஒருபுறம் உறவுகளிலே நாம் பூஜ்ஜியமாக இருக்கிறோம். நம்முடைய உறவுகளிலே நாம் பூஜ்ஜியமாக இருக்கிறோம். அதற்கு அடிப்படை காரணம் அன்பு இல்லாமை. இந்த அன்பு முன்னொரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்தது. அதற்காக தான் திருமணங்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அன்றைய காலகட்டங்களிலே ஒரு வாரம் நடக்கும். ஒரு திருவிழா போல, ஒரு திருமணம் என்று சொன்னால் அந்த கிராமமே ஒரு திருவிழா போல நடக்கும். இன்றைய காலகட்டங்களில் நாம் பார்க்கிறோம், திருமணமானது அரை நாள் அல்லது 2 மணி நேரம் அத்தோடு முடிந்து விட்டது. உறவினர்கள் வருவார்கள், வாழ்த்துவார்கள், உணவு உண்பார்கள், மொழி காசை கொடுப்பார்கள், சென்று விடுவார்கள். அதோடு உனக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை. நம்முடைய உறவுகள் இப்படி சுருங்கி போய்விட்டதற்கான காரணம் அன்பு இல்லாமை. உலக காரியங்களிலே நம்மை மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இன்றைய நற்செய்தி நம் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய சவால். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிற கேள்விக்கு நம்மால் பதிலளிக்க முடியவில்லை. ஆம், நான் எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துகிறேன், எல்லாரையும் அன்பு செய்கிறேன், எந்த பாகுபாடுமின்றி நான் அனைவரையும் அன்பு செய்கிறேன் என்று நம்மில் எத்தனை பேர் இறைவனுக்கு முன்பாக சொல்ல முடியும் என்கிற கேள்வியை நம்முடைய உள்ளத்திலே எழுப்ப அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒருபடி மேலாக சென்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாவமும் ஒரு குற்றமும் செய்யாத அவரை சிலுவையிலே அறைகிறார்கள், துன்பங்களை கொடுக்கிறார்கள், வேதனைகளை கொடுக்கிறார்கள். ஆனாலும் அவர் அவளை பார்த்து ஒரு வார்த்தை கூட கடிந்து பேசவில்லை. கோபத்திலே அவர்களை சாபம் கொடுக்கவில்லை.
மாறாக தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள் என்று சொன்ன அவர்கள் சார்பாக தந்தையிடத்திலே மன்னிப்பை கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில யாராவது நம்ம ஈகோவை அப்படி ட்ரிகர் பண்ணிட்டா போதும், டச் பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். நம்முடைய கோபத்தின் உச்சிக்கு நாம் சென்று விடுவோம். நம்மை துன்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதும், நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக அவரோடு சண்டை போட்டு அவருடைய இருக்கிற அந்த உறவை முறித்து கொண்டு, இனி எனக்கும் அவனுக்கும் ஒன்றுமில்லை, என்னுடைய தம்பி என்னுடைய அண்ணன் இப்படி சொல்லிவிட்டான், இனி அவனுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை, இனி நான் அவனுடைய வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க மாட்டேன். ஒரு வார்த்தை சொன்னதற்கு கோபத்தில் இயேசு கிறிஸ்து காட்டிய அன்பிற்கு முற்றிலும் முரணான செயல் நம்முடைய அன்பு. அவருக்கு எவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் கொடுத்தாலும் அதை ஒரு பொருட்டாக கருதாமல் நம்மை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்தார். தம்மை துன்புறுத்தவர்களுக்காக அவர் ஜெபித்தார். இன்று நாம் நம்முடைய அன்பு மிகச்சிறப்பாக நம்மை துன்புறுத்துபவர்களை, நம்மை பற்றி விமர்சிப்பவர்களை, நம்மை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசுபவர்களை அன்பு செய்ய நான் தயாராக இருக்கிறேனா? அவர்களும் என்னுடைய சகோதரன் சகோதரி என்று ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேனா? இதுதான் இயேசு காட்டுகிற அன்பு. ஆகவே இந்த இரண்டாவது சிந்தனையில் நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவர் அன்பு செலுத்துங்கள் என்கிற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது இயேசு நம் ஒவ்வொருவர் மீதும் அளவு கடந்த அன்பை செலுத்துகிறார். யோசித்து பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கை நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பது நம் ஒவ்வொருவருக்குமே தெரியும். நாம் இயேசுவின் அன்புக்கு தகுதியுள்ளவர்களா என்கிற கேள்வியை எழுப்பும் பொழுது கண்டிப்பாக இல்லை என்கிற பதில் தான் இருக்கும். அவருக்கு புறம்பாக அல்லது அவருக்கு முரணான எத்தனை செயல்பாடுகளை நாம் செய்கிறோம். அவரிடத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம், அவரை அன்பு செய்யாமல் இருக்கிறோம், அவருடைய வார்த்தையை பின்பற்றாமல் இருக்கிறோம், அவருடைய வழியிலே நடக்காமல் இருக்கிறோம், அவர் விட்டு சென்ற விழுமியங்களை பின்பற்றாமல் இருக்கிறோம். இவற்றிற்கு மத்தியிலே இத்தனை பலவீனங்களையும் கொண்டிருக்கிற நம்மை அவர் ஒருபொழுதும் நீ என்னை பின்பற்றவில்லை, நீ என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை, நீ என்னுடைய விழுமியங்களை பின்பற்றவில்லை என்று சொல்லி ஒருபொழுதும் அவர் ஒதுக்கியது இல்லை.
தம்முடைய அன்பை எல்லார் மீதும் பொழிகின்றார். நல்லவர், கெட்டவர், தம்முடைய வார்த்தையை பின்பற்றுவர், தம்முடைய வார்த்தையை பின்பற்றாதவர், தம்மை அண்டி வருவர், தம்மை அண்டி வராதவர், எல்லாரிடத்திலும் இயேசு கிறிஸ்து தம்முடைய அன்பை பொழிகிறார். இதுதான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவது. நம்மை அன்பு செய்பவர், நம்மை வெறுப்பவர், நம்மை பற்றி நன்றாக பேசுபவர்கள், நம்மை பற்றி தவறாக விமர்சிப்பவர்கள் அனைவரையுமே அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். இது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆகவே தான் நான் சொன்னேன், இது ஒரு மிகப்பெரிய சவால். இந்த சவாலை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய அருள் துணை நம்மோடு இருக்க வேண்டும். என்னை ஒருவன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் கோபப்படாமல் இருப்பது என்பது கோழைத்தனம் அல்ல. கண்டிப்பாக எனக்குள் ஒரு கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தையும் தாண்டி இவன் என்னுடைய சகோதரன், இவனுடைய சகோதரி என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறோமே, அங்குதான் சாதாரண மனிதன் இறைத்தன்மைக்கு உயருகிறான், இறைவனைப் போல மாறுகிறான் என்று சொல்லுவார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இப்படியாக நாம் வாழும் பொழுதுதான் அடுத்த வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளுவர். இது நமக்கு அடையாளம். பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு அடையாள அட்டை இருக்கிறது. அலுவலகங்களுக்கு செல்லுகிற நபர்களுக்கு அடையாள அட்டை இருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அடையாளம் ஒருவர் மற்றவரிடம் செலுத்துகின்ற அன்பு. நாம் கோடி கோடியாக கொட்டி கொடுக்கின்ற பணம் அல்ல, நாம் அளிக்கின்ற அன்பளிப்புகள் அல்ல, நாம் ஆலயத்திற்கு செய்கின்ற உபய காரியங்கள் அல்ல. இவையெல்லாம் இரண்டாவது பட்சம். முதன்மையானது, நான் அனைவரையும் அன்பு செய்கிறேனா? என்னுடைய அன்பு கிறிஸ்துவின் அன்பிற்கு ஒத்த ஒரு அன்பாக இருக்கிறதா? அதுதான் கிறிஸ்துவர்களாகிய நமக்கு அடையாளம். இதுதான் நமக்கு இன்று கொடுக்கப்படுகின்ற சவால். அந்த அடையாளத்தை நாம் பிறருக்கு நம்முடைய வாழ்வின் வழியாக வாழ்ந்து காட்ட தேவையான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென். அனைவரும்.